அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் நம்ம போன பதிவில் சிவராத்திரி கதைகளில் 6 கதைகளில் 4 கதைகள் கொடுத்துருக்கோம். மீதி 2 கதையை இந்த பகுதியில் நான் சொல்ல போகிறேன். வாங்க, இப்போது 4வது கதை முடிந்து 5வது கதை இது. திருடனுக்கும் சிவலோக பதவி கிடைத்ததை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்த சிவராத்திரி கதையாக பிரளய கால கதை 6வது கதையாக நம்ம அதை பார்த்து இந்த பதிவை முடிச்சிடலாம். வாங்க, இப்போ சிவராத்திரியினுடைய 5வது கதைக்கு போகலாம். சிவபுராணத்தில் எத்தனையோ கிளை கதைகள் இருக்குங்க. அதில் சிவராத்திரி தரிசன பலனை விளக்கும் கதை இது ஒன்று தான். அந்த காலத்தில் மதுரை மாநகரத்தில் சம்பகன் அப்படிங்கிற திருடன் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்துட்டு ஒரு கோவிலில் கொள்ளையடிக்க முயற்சி செய்கிறான். கோவில் காவலர்களால் மற்றவர்கள் பிடிபட சம்பகன் மட்டும் விலை உயர்ந்த சில ஆபரணங்களோடு தப்பி ஓடிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறுவேடம் போட்டுக்கிட்டு சப்தஸ்தான தலங்களில் ஒன்றான திருச்சோற்றுத்துறையில் இருந்த சிவத்தலத்தை அடைந்து அவன் பதுங்கிக்கிறான். அன்னைக்கு மாசி மகா சிவராத்திரி ஆலயத்தில் மக்கள் கூட்டம் ரொம்ப நிரம்பி வழிகிறது. அபிஷேகங்களும் ஆராதனைகளும் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஒழிஞ்சிட்டு இருந்த அந்த சம்பகன் அங்கே திருடவும் முடியாமல் வயிற்று பசிக்கு சாப்பாடும் இல்லாமல் உறக்கமும் இல்லாமல் அன்னைக்கு நைட்டு முழுவதும் கண் விழிச்சிட்டே இருக்கான். நடு நிசையில மகா சிவராத்திரியில சிவ தரிசனம் கண்டு மக்கள் இறைவனை துதித்து மகிழ்ந்துட்டு இருக்காங்க. விடியற் காலையில சம்பகன் கோவிலை விட்டு வெளியேறி காவிரி நதியில நீராடுறாரு. மதியம் அன்னைக்கு மதியம் பிச்சை எடுத்து சாப்பிட்றாரு. அன்னைக்கு முழுவதும் திருட்டு எதுவும் செய்யாமல் இருந்ததால காலப்போக்கில் உயிரும் அவனோட உயிரும் போயிடுது. அந்த மாதிரி இறந்த அவன் உயிரை யமதூதர்கள் யமதர்மராஜனின் அந்த அவைக்கு இழுத்து போறாங்க. யமதர்மன் தன்னுடைய அமைச்சரான சித்திரகுப்தரை பார்த்து சம்பகனுடைய வரலாறை பற்றி கேட்குறாரு. அவரும் அவன் செய்த பாவச் செயல்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில பிரபு, இவன் கடைசி காலத்துல மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனுடைய ஆலயத்துல உணவும் உறக்கமும் இல்லாமல் உபவாசம் இருந்து சிவபெருமானை தரிசனம் பண்றாரு. மறுநாள் காவிரியில நீராடுறாரு. அதுக்கப்புறம் பிச்சை எடுத்து சாப்பிட்றாரு. இந்த வகையில மகா சிவராத்திரி விரதம் இருந்திருக்காரு அப்படின்னு சித்திரகுப்தன் சொல்லி முடிக்கும் முன்னரே சிவகணங்கள் விரைந்து சம்பகனை சிவலோகத்துக்கு அழைத்து போறாங்க. சம்பகன் அவனையும் அறியாமல் சிவராத்திரி விரதம் மேற்கொண்டதால் நாம் செஞ்ச பாவங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு முக்தி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத உணர்றாரு. ஒரு நாள் தவறு செய்யாமல் சிவராத்திரியை நம்ம அந்த அபிஷேகத்தையும் ஆராதனையும் பார்த்ததுக்கே சம்பகனுக்கு இவ்வளவு பெரிய சிவலோக பதவி கிடைச்சிது அப்படின்னும் போது நம்மளும் நம்ம எவ்வளவோ தெரியாமல் செய்த பாவங்களை மறைக்கிறதுக்காக மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவனுக்கு அபிஷேகம் ஆராதனைகளை செய்ய முடியலன்னாலும் கோவிலுக்கு போயிட்டு குறைந்தபட்சம் ஒரு காலத்திலாவது நம்ம பார்த்து நம்மளுடைய பாவங்களை தீர்த்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததா சிவராத்திரியினுடைய 6வது கதை. இது பிரளய கால கதை அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு முறை கர்ப்பகால பிரளயம் ஏற்பட்டு உலகம் எல்லாமே அழிஞ்சிடுறது. பிரம்மனும் மற்ற தேவர்களும் தங்களுடைய சக்திகளை எல்லாம் இழந்துடுறாங்க. உலகம் எல்லாம் இருண்டு போயிடுது. உயிர்களை உண்டாக்கி மீண்டும் உலகத்தை படைப்பதற்காக பார்வதி தேவியார் இரவில் 4 ஜாமங்களிலும் சிவபெருமானை பூஜித்து வேண்டியதால் சிவன் பிரம்மனுக்கு உலகத்தை உண்டாக்குமாறு ஆணையிட்டு அதன்படி சிருஷ்டி தொடங்கியது. இந்த மாதிரி பார்வதி வழிபட்ட ராத்திரி தான் சிவராத்திரி. அதே மாதிரி ஒரு சமயம் கைலை மலையில் பரமசிவன் சந்தோஷமாக உட்கார்ந்திருக்கும் போது பார்வதி தேவி வந்து தத்துவங்களை கூறும்படி கேட்டாள். பெரும் குணமும் உருவமும் செயலும் இல்லாத நான் சக்தியால் தான் செயல்படுகிறேன். பராசக்தி, ஆதிசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி அப்படிங்கிற ஐம்பெரும் சக்திகளால் தான் ஆக்கல், அழித்தல், அழித்தல், மறைத்தல் அப்படிங்கிற ஐம்பெரும் காரியங்களை செய்கிறேன். இந்த செயல்களால் தான் ஆன்மாக்கள் எல்லாம் உயர்வடைகின்றன அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். இதை கேட்டதும் பார்வதிக்கு கொஞ்சம் ஆணவம் எட்டி பார்த்தது. நம்மால் தான் இந்த காரியங்கள் எல்லாம் நடக்கிறது அப்படின்னு ஆணவம் வந்துவிட்டது. இதை தெரிந்து கொண்ட சிவபெருமான் பார்வதியிடம் நான் தனித்து நிற்கிறேன் என்று சொல்லிவிட்டு தனியாகிவிட்டார். அவ்வளவுதான், அத்தனை லோகங்களும் இருண்டு விட்டது. அண்ட சராசரங்களும் ஆடி போய்விட்டது. உயிர்கள் எல்லாம் செயலற்று போய்விட்டது. சிவனோடு ஒரு நிமிடம் நமக்கெல்லாம் ஏராளமான வருடங்கள் இல்லையா? அதனால் அத்தனை வருடங்களும் எல்லா உயிர்களும் ஒன்றும் செய்யாமல் கிடந்தன. ஆணவம் கொண்ட அம்பிகை உண்மை நிலையை தெரிந்து கொண்டார். தவறு செய்து விட்டோமே, நான் தான் எல்லாம் என்று ஒரு நிமிடம் அறிவில்லாமல் நினைத்து விட்டேனே, என் கணவர் இல்லாமல் ஒரு காரியமும் நடக்காது போலிருக்கின்றதே, தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சிவபெருமான் காலில் விழுந்து கதறி அழறாங்க பார்வதி தேவி. மனம் இறங்கிய மகேசன் உடனடியாக ருத்ரர்களுக்கு உணர்வை வரவழைக்கிறாரு. உணர்வு பெற்ற 11 ருத்ரர்களும் உடனே திருவிடைமருதூர் வந்து அங்கிருக்கிற சிவபெருமானை வில்வம், தும்பை முதலியவற்றால் அர்ச்சித்து முறைப்படி சிவபூஜை செஞ்சு வழிபடுறாங்க. அப்படி அவர்கள் பூஜைத்த நாளும் ஒரு சிவராத்திரி தான். அவர்கள் செய்த பூஜையின் பலனாக உலகின் இருள் நீங்கியது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு புராணங்கள்ல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையினுடைய 4 கதைகளை பார்க்காதவங்க போன பதிவினுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். பார்க்காதவங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.